இந்தியாண்ட நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கைண்ட காங்கேசன்துறைக்குமான அந்த கப்பல் சேவை வந்து. வணக்கம், நான் உங்கள் சத்தியன். இந்த வீடியோவில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்டா, இந்தியாவிலேருந்து இலங்கைக்கும் இலங்கையிலேருந்து இந்தியாவுக்கும் போகிறதுக்கு விருப்பமான ஆட்களுக்குரிய சந்தோஷமான ஒரு வீடியோவாக தான் இந்த வீடியோ அமைய போகுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்தியாண்ட நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கைண்ட காங்கேசன்துறைக்குமான அந்த கப்பல் சேவை வந்து ஆரம்பிக்கப்பட உள்ளது. அது வந்து கப்பலின் பேர் வந்து சிவகங்கை. அந்த சிவகையில் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண வகுப்பு இதில் 133 சீட்டுகளும், வணிக வகுப்பு இதில் வந்து 27 சீட்டுகளும் இருக்குது. அதில் வந்து இப்போ சிற்றுண்டி இதுகளுக்கு தேவையான இதுகளை வந்து நாங்கள் காசு கொடுத்து பெற்றுக்கொள்ளக்கூடிய சிற்றுண்டி சாலையும் அதில் செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதில் அதோட வந்து பார்சலில் வந்து 60 கிலோ ஒரு ஆள் நார்மலாக கொண்டு போகலாம். மற்றது கேன் லக்கேஜில் வந்து 5 கிலோ மட்டும் கொண்டு போகலாம். அடுத்தா வந்து இப்போ சிவகங்கை அந்த கப்பல் வந்து இப்போ சோதனை ஓட்டத்துக்காக 11ஆம் தேதி நேற்று இலங்கையை வந்து அடைஞ்சிட்டுது. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ 16ஆம் தேதி வந்து வழமை போல் சேவையில் ஈடுபடுமென்று சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுவுமே இப்போ தடைப்பட்டிருக்கிற மாதிரி இந்த நியூஸில் போட்டிருந்தாங்க இந்த வெப்சைட்டில். அதை வந்து இப்போ அது வந்து நாளைக்கு ஒரு ப்ரெஸ் மீட் வந்து இந்தியாவில் நடக்க இருக்கிறதால அது நடந்தால் பிறகு நடந்து முடிய வார தகவலை வச்சுக்கொண்டு தான் நாங்கள் இனி உறுதியாக சொல்லிடலாம். 16ஆம் தேதி தான் நடைமுறைக்கு வருமா இல்லை அது அதை விட இன்னுமே பிந்துமான்றது வந்து உங்களுக்கு நாளைய நியூஸை வச்சுக்கொண்டு தான் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ வந்து போடுவேன். இந்த சிவகங்கை கப்பல் சேவை வந்து தொடர்ந்துமே தாமதமாக போய்கொண்டிருக்கிறது வந்து எத்தனையோ ஆட்கள் வந்து இப்போ இந்தியாவுக்கு போகணுமென்று ஆசைப்பட்டிருப்பாங்க. அவைகளின் கனவுகள் இதுகள் எல்லாம் வந்து ஒரு மனசில் ஒரு கவலைக்குரிய செய்தியாக தான் இந்த விஷயம் அமைஞ்சிருக்கு. மீண்டும் உங்களுக்கு எப்போ இந்த கப்பல் சேவை வந்து ஸ்டார்ட் ஆகுது, இல்லை 16ஆம் தேதியே உங்களுக்கு சேவையை ஆரம்பிப்பாங்களா என்ன மாதிரி என்றதை இந்த தொடர்ந்து நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கொள்ளலாம்.